Hi friends, welcome to the channel. இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Ladakh. Ladakh எங்கே இருக்குன்னா வட இந்தியாவில் தான் இருக்குது. இது வந்து கண்கவர் காட்சிகளுக்கும் பிரம்மாண்டமான மலைகளுக்கும் பனி உருகிற ஏரிகளுக்கும் பிரசித்தி பெற்றது. உயரமான பாதைகளின் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லடாக்கை பற்றி சொல்கிறாங்க. Ladakh வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸு. இதோட மலையும் உயரமான கண்கவர் காட்சிகளும் உலக புகழ் பெற்றவை. ஒரு பக்கம் இமயமலை, ஒரு பக்கம் ஜம்மு காஷ்மீரோட ஒரு பகுதியாக இருந்தாலும் ஒரு பக்கம் திபெத், ஒரு பக்கம் பாகிஸ்தான், சைனா பார்டருக்கு நடுப்பில் தான் இந்த Ladakh இருக்குது. இந்த லடாக்கில் என்னென்ன இடங்கள் பார்க்க வேண்டி இருக்குன்றது இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். லடாக்கில் நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய இடம் வந்து பாங்காக் சோ ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. Pangong Tso Lake. இந்த லேக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப கிறிஸ்டல் கிளியரான வாட்ரு, ப்ளஸ்ஸு அதோட நிறம் கலர் மாறுற அந்த நிறம் கண்கவர் காட்சிகளுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றது தான் வந்து Pangong Tso Lake. Pangong Tso Lake வந்து ஒரு high altitude lake known for its changing colors and stunning views. Stunning views. அடுத்தது வந்து Nubra Valley. இந்த Nubra Valley, அதாவது நுப்ரா பள்ளத்தாக்கு, ஏராளமான மணற்பாறைகள், பாக்டீரியன் கேமல்ஸ், அதாவது பாக்டீரியன் ஒட்டகங்கள், அதுவும் இல்லாமல் பிரமாதமான ஒரு வியூஸுக்கு இந்த Nubra Valley வந்து பேர் போனது. கரக்கோரம் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. க கரக்கோரம் மலைவரிசையோட காட்சிகளுக்கு ரொம்ப பிரபலமானது தான் இந்த Nubra Valley. Nubra Valley is famous for its sand dunes, Bactrian camels and views of the Karakoram ranges. Magnetic ஹில்லுன்னு ஒரு பகுதி இருக்கு. A gravity defying hill where vehicles move uphill neutral. அதாவது ஈர்ப்பாற்றலை முறியடிக்கும் ஒரு மலை அப்படிங்கிறது தான் வந்து இந்த மேக்னெட்டிக் மலை. இது வந்து வாகனங்கள் வந்து இங்கே எறும்பு மாதிரி அப்படியே மெல்ல மெல்ல ஊர்ந்து செல்கிறது. Leh Palace ன்னு ஒரு பேலஸ் இருக்கு. இது வந்து ஒரு அழகான ஒரு காட்சிகளை காணக்கூடிய, அழகான காட்சிகளை காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அரண்மனை தான் வந்து இந்த Leh Palace. இது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அரண்மனையாக கருதப்படுகிறது. Khardung La பாஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. நிறைய மோட்டார் சைக்கிள் வாகனங்கள் போகிறதுக்கு தகுந்த மாதிரி அட்டகாசமான பாதைகள் நிறைந்த, சாலைகள் நிறைந்த ஒரு பகுதி தான் இது. Breathtaking visuals. It is very famous for breathtaking visuals. அழகான கண்கவர் காட்சிகளுக்கு ரொம்ப பேர் போன ஒரு இடம் Ladakh இல் இருக்குதுன்னா அது இந்த Khardung La பாஸ் அப்படிங்கிற இந்த மோட்டார் ஹையஸ்ட் மோட்டார் பாசபிள் ஒரு ரோடு. புத்த மதத்துக்கும் புத்தருக்கும் வழிபடுறதுக்காக வச்சிருக்க ஒரு ஒரு ஸ்தூபி தான் வந்து சாந்தி ஸ்தூபா. சாந்தி ஸ்தூபாங்கிறது ஒரு புத்திஸ்ட் ஸ்தூபா. இங்கேருந்து லே Ladakh ஓட அற்புதமான கண்கவர் காட்சிகளை பார்க்க முடியும். அதுவும் சூரிய அஸ்தமனத்தும் போதும் இந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியும். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு அமைதியாகவும் அழகாகவும் மிக உயரத்தில் இருக்கிற ஒரு ஏரி தான் வந்து சோ மோரி ஏரி, சோ மோரி லேக் அப்படின்னு சொல்லுவாங்க. A peaceful high altitude lake perfect for natural lovers. இந்த ஏரியை வந்து Ladakh போகிறவங்க கண்டிப்பாக மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஹெமிஸ் மடம் அப்படின்னு ஒரு மடம் இருக்குது. அதாவது ஹெமிஸ் மொனஸ்டேரி. இந்த மடம் எதுக்கு பேர் பெற்றதுன்னா நிறைய திருவிழாக்களுக்கு Ladakh இல் ஒரு பிரசித்தி பெற்றமான ஒரு இடம்தான் வந்து இந்த Hemis Monastery, அதாவது ஹெமிஸ் மடம். Ladakh போகிறவங்க இந்த ஹெமிஸ் மொனஸ்டேரியை கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஜான்ஸ்கர் பள்ளத்தாக்கு, அதாவது Zanskar Valley, a remote valley known for its trekking and river rafting. அதாவது பாத யாத்திரை மற்றும் ஒரு போட்டில் செல்றவங்களுக்கும், அதாவது ஆறு ஆறுல நீந்துறவங்களுக்கோ படகு சவாரி செய்கிறவங்களுக்கோ இந்த Zanskar Valley அப்படிங்கிற ஜன்சார் பள்ளத்தாக்கு வந்து ஒரு Must watch, must visit place ஆகும். ஒரு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடமா இந்த ஜன்சார் Zanskar Valley அப்படிங்கிற இந்த இடம் குறிப்பிடத்தக்க ஒரு இடமாகும். லமாயுரு மடம், அதாவது லமாயுரு மொனஸ்டேரி. இந்த மடம் எதுக்குன்னா ஒரு பழமையான ஒரு மடம். இது வந்து சந்திரபூமி பகுதியில் வந்து இந்த மடம் அமைஞ்சிருக்கு. One of the oldest monastery located in the moonland region. அதாவது சந்திரபூமி பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு மிக பழமை வாய்ந்த ஒரு மடம் தான் வந்து இந்த லமாயுரு மடம், லமாயுரு மொனஸ்டேரி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதுவும் வந்து Ladakh போகிறவங்க பார்க்க வேண்டிய ஒரு இடம். ஆக நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் Ladakh அப்படிங்கிற அற்புதமான சுற்றுலா தலங்களை பற்றி சில விவரங்களை நம்ம பார்த்தோம். இது வட இந்தியா சுற்றுலா செல்றவங்களுக்கு இந்த Ladakh வந்து எப்பயுமே ஒரு ஃபேவரட் பிளேஸாக இருக்குது. அழகான பனி பொழியிற மலைகள், ஏராளமான உயரமான ஏரிகள், ட்ரக்கிங் பண்ணுறவங்களுக்கும் பைக் சவாரி செய்கிறவங்களுக்கும் இந்த Ladakh வந்து ஒரு உண்மையிலே ஒரு வரப்பிரசாதம். Ladakh வந்து பல ஹிந்தி திரைப்படங்களிலும் Ladakh இடம்பெற்றிருக்கு. ஆக என்னோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye.